தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து பிரிந்து அரசாங்கத்துடன் இணைந்ததன் பின்னரான காலம் முதல் பிள்ளையான் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராயசிங்கம் மட்டக்களப்பு தேவாலயத்தில் 2005ஆம் ஆண்டு இடம்பெற்ற கிறிஸ்துமஸ் தின ஆராதனைகளின் போது துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி கொலை செய்யப்பட்டிருந்தார். இதேவேளை இலங்கையில் 2019ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின்னணியில் பிள்ளையான் செயல்பட்டிருந்ததாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு முன்வைக்கப்பட்ட அனைத்து குற்றச்சாட்டுகளையும் பிள்ளையான் நிராகரித்திருந்தார். இந்த கால சூழ்நிலையில்தான் பிள்ளையானின் கைதுக்கு பின்னணியில் அரசியல் இருக்கிறது என்பது ஒரு தரப்பினரின் பார்வையாகவும், அப்படியில்லை இது கட்சி அரசியலுக்கு அப்பால் தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் வாக்குறுதியான சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் நீதி நிர்வாகத்தை அரசியல் பிடியிலிருந்து விடுவிக்கும் மற்றொரு நடவடிக்கை என்கின்றனர் மறுதரப்பினர். இதனாலேயே இதனை ஒன்றும் ஒன்றும் இரண்டா அல்லது அதற்கு மேலா என்று கேட்க வேண்டியுள்ளது. இந்த கைது விவகாரத்தால் மட்டக்களப்பு சமூகம் இரண்டாக இருவேறுபட்ட நோக்கங்களுடன் பிரிந்து கிடக்கிறது. இவ்வாறான நிலையில் கிழக்கு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் எஸ். ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலேயே கைது செய்யப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டாலும், பின்னர் நாடாளுமன்றத்தில் பேசிய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பிள்ளையானுக்கு ஈஸ்டர் படுகொலைகளோடு கணிசமான தொடர்புகள் இருப்பதாக அறிவித்தார். அவரின் இவ்வாறான அறிவிப்பு பயங்கரவாத சட்டத்திற்குள் இழுத்து விடுவதற்கான காரண தேடலாகவே புலப்படுகிறது. ஏனெனில் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் காலத்திலும் இதுபோன்று விசாரணைக்கு பிள்ளையான் அழைக்கப்பட்டார். தற்போது உள்ளூராட்சி தேர்தல் பிரச்சார காலத்தில் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அதே நாடாளுமன்ற தேர்தல் காலத்தில் மட்டக்களப்பிற்கு சென்றிருந்த அனுரகுமார திசாநாயக்க பிள்ளையானையும் அவரது கட்சியையும் கடுமையாக எச்சரிக்கும் தொனியில் அவரது வழமையான பாணியில் விமர்சனம் செய்திருந்தார். ஆகவே இது ஒரு அரசியல் பின்னணியை கொண்டது என்பதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி இதனை ஆதாரமாக காட்டுகிறது என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. அனுரவின் அந்த எச்சரிக்கைக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் எங்களுக்கு முதலில் ஆயுதம் தந்தவர்கள் JVPயினர் தான் என்றும், பின்னர் அவர்கள் ஆயுதம் கேட்டபோது நாங்கள் கொடுக்கவில்லை என்றும் பிள்ளையான் கூறியிருந்தார். அது மட்டுமின்றி இலங்கையில் தற்போது ஆட்சியில் உள்ள தேசிய மக்கள் சக்தியின் தாய் கட்சியான மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபக தலைவர் ரோஹன விஜயவீர வடபகுதியில் இயங்கிய ஆயுத குழுக்களுடன் ஆயுத பரிமாற்றங்கள் உள்ளிட்ட இணக்கப்பாடுகளை மேற்கொண்டிருந்ததாகவும் பிள்ளையான் தெரிவித்திருந்தார். ஆனாலும் பிள்ளையானின் இந்த குற்றச்சாட்டுக்கு JVP இதுவரை பதிலளித்ததாக தெரியவில்லை. அதற்கான மறைமுக பதிலா இந்த கைது நடவடிக்கை என பலரும் கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர். மேலும் பிள்ளையான், வியாழேந்திரன் மற்றும் கருணா ஆகியோர் கூட்டணியில் கிழக்கு கூட்டமைப்பு உருவானதை அடுத்து தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினரை பொறுத்தமட்டில் தமிழரசு கட்சிக்கு அடுத்து NPPக்கு சவாலாக கிழக்கு கூட்டமைப்பு அமையும் என்று நம்புகின்றனர். இதனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் போன்று இப்போதும் பிள்ளையானின் தலையில் குட்டுவதற்கு அனுர அரசு முனைகிறது என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினர் விமர்சனம் வெளியிட்டுள்ளனர். ஜனாதிபதி அனுரகுமார அண்மையில் மட்டக்களப்பிற்கு சென்றார். ஆனால் அதற்கு முன்னரே திட்டமிட்டு கணக்கு பார்த்து பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கணக்கு பார்ப்பில் கவனிக்கத்தக்கது என்னவெனில், பிள்ளையான் கைது செய்யப்பட்ட காலப்பகுதி பண்டிகை காலம், சித்திரை புத்தாண்டை முன்னிட்டு நீதிமன்ற விடுமுறை காலம். அதனையடுத்து ஏப்ரல் 22ஆம் தேதி நேற்றைய தினமே நீதிமன்றங்கள் மீண்டும் இயங்க தொடங்கின. எனவே இதுவும் திட்டமிட்ட அரசியல் பழிவாங்கல் எனவும் கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமின்றி பிள்ளையான் இல்லாத மட்டக்களப்பிற்கு செல்வதும் ஈஸ்டர் படுகொலையை அரசியல் பிரச்சாரமாக்குவதும் ஜனாதிபதியின் உள்திட்டமாக இருக்கலாம் எனவும் பல கருத்துக்கள் எழுகின்றன. இவ்வாறான இருவேறுபட்ட கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு தரப்பினரின் கருத்துக்களை அவதானிக்கையில் வடக்கில் MPP தனது ஆதரவை அதிகரிப்பதற்காக புலம்பெயர் தமிழர்களின் ஆதரவை நாடியிருப்பதாகவும் அந்த டயஸ்போராவின் நிபந்தனையை நிறைவு செய்யவே பிள்ளையான் கைது, வீதி தடை நீக்கம் போன்றவை இடம்பெறுகின்றன எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தமிழ் டயஸ்போராவின் நிபந்தனைகளின் அடிப்படையில் NPP செயல்படுமானால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக டக்ளஸ் தேவானந்தாவின் ஊழல், லஞ்சம் மற்றும் சிறிதர் தியேட்டர் சொத்து சேர்ப்பு சம்பந்தமாகவும் சித்தார்த்தன் அவரது புளொட் இயக்க தோழர் ஊடகவியலாளர் தராகி சிவராம் கொலை தொடர்பாகவும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்படலாம் என்றும் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றனர். எது எவ்வாறாயினும் NPP வடக்கில் நாடாளுமன்ற தேர்தலில் கிடைத்த ஆதரவை தக்க வைப்பதற்கு பெரும் முயற்சி செய்கிறது என்பது வெளிப்படை. அவர்களின் தந்திரோபாய காய் நகர்த்தல் இவ்வாறிருக்க தமிழ் தேசிய தரப்பும் அரசாங்க தரப்பும் பிள்ளையான் கைது செய்யப்பட்டதில் அரசியல் பின்னணி இல்லை என்று தலையில் அடித்து சத்தியம் செய்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் கிழக்கு மாகாணத்தில் அரசியல் ரீதியாக நடந்த கொலைகள் உட்பட தொடர் குற்றங்கள் பற்றிய தகவல்கள் பிள்ளையானிடம் முன்னெடுக்கப்படும் தொடர் விசாரணைகள் மூலம் வெளிவர ஆரம்பித்துள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.